Welcome to Salem's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சேமியா தான் செய்ய போகிறோம். நார்மலாக ஒயிட் சேமியா செய்யாமல் தக்காளி போட்டு டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பெரிய வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், மூணு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி தக்காளி பழம் ரெண்டு அரைச்சி வச்சுருக்கிறேன் நான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு வாணல் வச்சு அதில் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது சூடானதும் கடுகு வெங்காயம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததும் அதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு, தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்க விடுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் இரநூறு கிராம் பாக்கெட் சேமியா ஆட் எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து நானூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வந்ததும் நம்ம சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி
இருப்பா, சொல்லு.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். ஆனால் இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி சீக்கிரம் சுண்டிடும், தண்ணி பத்தாது. உங்களுக்கு சேமியா போட்டதுக்கப்புறம் தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் அனல் அதிகமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு சேமியா சீக்கிரம் உடனே வெந்துடும், ஒன்று ஒன்று கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. பாருங்க, தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா இப்படி அழுத்தி விட்டு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும்.
உதிரி உதிரியாக வருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ நம்ம சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட பண்ணி கொடுக்கலாம். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நீங்கள் தொட்டுக்க ரைத்தா வச்சுக்கலாம், இல்லை தேங்காய் சட்னி கூட வச்சுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.